Friends, Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிவாவை பார்க்கறதுக்காக சிந்து இப்போ மாறு வேஷத்தில் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கிறாங்க. அங்கே வந்து பாட்டி மாதிரி இருந்துக்கிட்டு கை அமுத்தி விடு கால் அமுத்தி விடுன்னு சொல்லி சிவா கிட்ட வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இடையில சிவா கொஞ்சம் கோவமா அப்படி இப்படின்னாலும் நான் சினேகா டாக்டரை கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிந்து தான் இப்படி மாறு வேஷத்தில் வந்திருக்காங்க அப்படிங்கிறது சிவாவுக்கு தெரிஞ்சு போது அது ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் தெரியுது. பார்த்தோம் அப்படின்னாக்கா உடனே சிந்து இருந்துக்கிட்டு உன்னை பார்க்காம இருக்க முடியாத மாதிரி உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ சிந்து வந்து சிவா கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் வந்து இந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா கோமா பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா உள்ளுக்க வந்து சினேகா வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமும் பார்த்தோம்னா சினேகா வந்து எதுக்கு இந்த மாதிரி கோவமாக பேசுறீங்க, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீ நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ சிந்து வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சிவா கிட்ட நான் இங்கே தான் இருப்பேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க உன்னை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணதுக்கு இப்படி தான் இருக்கும், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை படுத்து தூங்க சொல்லிட்டு சிந்து வந்து அப்படியே அந்த பக்கத்து மறைஞ்சி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஏற்கனவே அதாவது வீட்டிலேருந்து எல்லாம் கோயிலுக்கு கிளம்புனாங்கல்ல, அதனால் அன்னபூர்ணி, காயத்ரி, அதே எசக்கி இந்த பக்கத்து பார்த்தோம்னா மகா இவங்கெல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பூ வாங்கணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படி இப்படிங்கும்போது இந்த பக்கத்து பார்த்தா காயத்ரிக்கு அன்னபூர்ணிக்கும் ரொம்ப கோவம், அப்படியே அந்த எரிச்சலோட தான் இருக்காங்க. இந்த பக்கத்து இவங்க பார்த்தோம்னா திட்டம் போட்டுட்டு பூ வாங்குறதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா அங்கே செழியன் வந்துடுறாரு. செழியன் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ காயத்ரியை பார்த்துட்டு ரொம்பவுமே அழுகுறாரு. அது அடுத்து அன்னபூர்ணி கால்லெல்லாம் உளுந்து கெஞ்சிறாரு, எங்களை சேர்த்து வைங்க, என்னை யாரோ கடத்திட்டாங்க, கடத்தி தான் எங்களை பிரிச்சுட்டாங்க அப்படின்னு. இப்போ அந்த பக்கத்து போயிருந்த மகாவும் எசக்கியும் திருப்பி வந்து இதை பார்த்துட்டு வேகமாக வந்து அப்படியே செழியனை அடித்து தூக்கி இந்த மாதிரிலாம் பண்ணி ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக மகா பேசுகிறாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா எசக்கியும் இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தோம்னா அன்னபூர்ணி அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க, மகாவா காயத்ரியும் அழுதுகிட்டு இருக்காங்க. இவங்க பேச வேண்டியதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏ இங்கேருந்து ஓடுறா அப்படி இப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது. இதில் பார்த்தோம்னா அடுத்து ஒரு குட்டி ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அது நம்ம ஏற்கனவே ப்ரோமோவில் பார்த்த மாதிரி தான். சிவாவுக்கு சிந்து சாப்பாடுலாம் எடுத்து வச்சு சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா கரெக்டாக சினேகா வந்துடுறாங்க. அங்கே பேஷண்ட்லாம் வெயிட் பண்ணுறாங்க, உனக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியமானு சொல்லிட்டு கோவப்பட்டு சிவாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் அந்தாண்ட ஒளிஞ்சிருந்து சிந்து பார்க்குறாங்க. அடுத்து சினேகாவுக்கு ரெண்டு அடியை போடுவாங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே ப்ரோமோவில் பார்த்தது தான். மொத்தத்தில் ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே செழியனை வந்து இனிமேலும் விட்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மகாவும் எசக்கியும் பிளான் பண்ணாங்க. அது மாதிரி எதுவும் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. பார்க்கலாம் ஸ்டோரி எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.